இ ஃபைவ் என்டர்டைன்மெண்ட் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் தயாரிப்பில் தங்கர் பச்சான் வழங்கும் பேரன்பும் பெருங்கோபமும் ஜூன் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
chennai Thiruvottiyur அருகே உள்ள சாத்துமா நகரைச் சேர்ந்தவர் இருபத்தி ஆறு வயது இளம்பெண் நித்யா. இவர் அம்பத்தூரில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணிபுரிவதாக வீட்டில் கூறிவிட்டு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக தனியே அறை எடுத்து தங்கியுள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு நித்யாவுக்கு கொடுங்கையூரைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறியுள்ளது. காதலனுடன் வாழ விரும்பிய நித்யா கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனியில் வாடகைக்கு வீடு எடுத்து பாலமுருகனுடன் திருமணம் செய்து கொள்ளாமலேயே லிவிங் டுகெதரில் வாழ்ந்து வந்துள்ளார். இவர்கள் தனியாக வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதியன்று தன் வீட்டுக்கு பெற்றோர் வர இருப்பதால் இன்றைக்கு மட்டும் வீட்டுக்கு வர வேண்டாம் என கூறி நித்யா தனது காதலனை வெளியே அனுப்பி வைத்துள்ளார். நடக்கப் போகும் விபரீதத்தை அறியாமல் பாலமுருகனும் வெளியே தங்கியுள்ளார். அடுத்த நாள் மீண்டும் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது நித்யா வாயில் நுரை தள்ளிய நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இது பற்றி தகவல் அறிந்த கொடுங்கையூர் போலீசார் நித்யாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மகளின் உடலை பார்த்து கதறி அழுத நித்யாவின் பெற்றோர் வீட்டில் இருந்த இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகள் காணவில்லை என்றும் பாலமுருகன் மீது சந்தேகம் உள்ளது என்றும் போலீசில் புகார் அளித்தனர். பின்னர் பாலமுருகனிடம் விசாரித்த போது அவருக்கும் நித்யாவின் மரணத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என தெரிய வந்தது. இதனிடையே போலீசார் நித்யாவின் செல்போனை ஆய்வு செய்த போது நித்யா கடைசியாக ஒருவரிடம் பேசியது கண்டறியப்பட்டது. அந்த நபர் யார் என போலீசார் துருவி துருவி விசாரித்த போது அவர் சைதாப்பேட்டையைச் சேர்ந்த மருத்துவர் சந்தோஷ்குமார் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து ஸ்பாட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது நித்யா வீட்டிற்கு சந்தோஷ்குமார் வந்தது உறுதியானது. உடனடியாக அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. நித்யா அழகுக்கலை நிபுணராக பணியாற்றிக் கொண்டே ஐடி நிறுவனத்தில் பணியாற்றுவதாக கூறி பல இளைஞர்களை ஏமாற்றி பணப்பறிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளார். குறிப்பாக ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட நித்யா தன் வலையில் சிக்குபவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் பறித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மருத்துவரான சந்தோஷ்குமார் தனது நண்பருடைய திருமணத்தில் நித்யாவை சந்தித்ததும் அவர் மீது காதல் வயப்பட்டுள்ளார். உடனே தொலைபேசி எண்ணை வாங்கி கொண்டு வாட்ஸ்அப் Video call மூலமாக பேசி நெருக்கமாகி பின்னர் லிவிங் டுகெதரில் சில நாட்கள் வாழ்ந்துள்ளனர். அப்போது நித்யாவுக்கு வேறு ஒருவரோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதை தட்டி கேட்டதால் தகராறு ஏற்பட்டு காவல் நிலையம் வரை சென்று சந்தோஷ்குமார் வேண்டாம் என்றும் புதியதாக பழகிய நபர்தான் வேண்டுமென்றும் நித்யா கூறியுள்ளார். இது நடந்த சில நாட்களில் புதிதாக பழகிய நபரை விட்டுவிட்டு சந்தோஷ்குமாருடன் மீண்டும் நித்யா பழகத் தொடங்கியுள்ளார். ஆனால் நித்யா ஏற்கனவே கௌதம் என்பவரை காதலித்து பிரிந்து வந்ததால் அவருடைய நடவடிக்கை பிடிக்காமல் சந்தோஷ்குமார் விலக எண்ணியுள்ளார். இதில் நித்யா ஆத்திரமடைந்து சந்தோஷ்குமாரை பிளாக்மெயில் செய்ய தொடங்கியுள்ளார். தன்னோடு நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை சந்தோஷ்குமாரின் பெற்றோருக்கு அனுப்பிவிடுவதாக நித்யா மிரட்டியுள்ளார். சமூக வலைதளங்களில் வெளியிடுவேன் என்றும் அவர் மிரட்டியதால் நித்யாவிடம் கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் வரை பணத்தை இழந்திருக்கிறார் சந்தோஷ்குமார். கடைசியாக காதலில் விழுந்த பாலமுருகனும் ஐந்து சவரன் நகை மற்றும் பணத்தை இழந்திருக்கிறார். சமீபத்தில் பேசும்போது உனக்கு திருமணம் ஆனாலும் உன்னை விடமாட்டேன் என நித்யா மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் நித்யாவின் கதையை முடிக்க சந்தோஷ்குமார் திட்டமிட்டு உன்னுடன் கடைசியாக ஒன்றாக இருக்க வேண்டும் என ஆசை வார்த்தைகள் கூறி சம்பவத்தன்று நித்யா வீட்டிற்கு வந்துள்ளார். அங்கு இருவரும் ஒன்றாக மது குடித்துவிட்டு உல்லாசமாக இருந்துள்ளனர். அந்த நேரத்தில் சந்தோஷ் தான் வைத்திருந்த தூக்க மாத்திரைகளை நித்யாவுக்கு தெரியாமல் மதுவில் கலந்து கொடுத்துள்ளார். போதையில் இருந்த நித்யா தனக்கு மசாஜ் செய்து விடுமாறு கேட்டுள்ளார். அப்போது நித்யாவுக்கு மசாஜ் செய்து கொண்டே உன்னை உண்மையாக நம்பிய என்னை ஏன் ஏமாற்றினாய் என கேட்டுக்கொண்டே நித்யாவின் கழுத்தை நெரித்து சந்தோஷ்குமார் கொலை செய்துள்ளார். அதன் பிறகு படுக்கைக்கு அருகில் லாக்கர் இருந்ததால் நித்யாவின் கைகளை வைத்தே லாக்கரை திறந்து நகைகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பியுள்ளார். இதையடுத்து சந்தோஷ்குமார் தனது வீட்டின் அருகே வசிக்கும் முஜிபர் என்பவரிடம் நகைகளை ஒப்படைத்ததாகவும் முஜிபருக்கு கொலை செய்தது தெரியாது என்றும் சந்தோஷ்குமார் விசாரணையில் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொலை செய்யும் போது நித்யா சந்தோஷ்குமாரின் கையில் கடித்த காயங்கள் இருந்ததால் போலீசிடம் வசமாக சிக்கியுள்ளார். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சந்தோஷ்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். லிவிங் டுகெதரில் இருந்த இளம்பெண் கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட சம்பவம் கொடுங்கையூரை கொலை நடுங்க செய்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.